மனம் என்கின்ற ஒன்று, மைண்ட் அப்படிமோ, மைண்ட் வாய்ஸ் அப்படிங்கிறோம் இல்லையா, மைண்டு, அது எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடியது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மகாபாரத கதை உங்களுக்கு தெரியும். பாண்டவர்கள் அஞ்சு பேர், தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பாஞ்சாலி. காட்டுக்கு போகிறாங்க. சூதாடினதுனால காட்டுக்கு போயிட்டாங்க, தோற்று போனதுனால போயிட்டாங்க. அதில் பாஞ்சாலியை வேற வச்சு அவன் ஆடிவிட்டான். அது ஓரமான ஒன்று. போயிட்டாங்களா? அங்கே ஒரு நாள் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. என்ன தெரியுமா? ஒரு மானுடைய கொம்பில் ஒரு முனிவருடைய அரணிக்கட்டை, அரணிக்கட்டைன்னா நெருப்பு பற்ற வைக்கிறது, இப்படி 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 தட்டினோம்னா வரும். அந்த அரணிக்கட்டை அது கொம்பில் மாட்டிக்கிட்டு போயிடுச்சு. அவன் வந்து பாண்டவர்கள்ட்ட சொன்னான். உடனே பீமனை கூப்பிட்டு தர்மன் சொன்னார், நீ போய் அதை தேடி பிடிச்சிட்டு வா. அது போனாங்க. தண்ணி தாகம் வந்துருச்சு. அப்போ அங்கே ஒரு குளத்தை பார்த்தான், ஒரு பொய்கை. தமிழில் ஞாபகம் வச்சுக்கோங்க, தண்ணீர் நாம் நிரப்பி வைக்கக்கூடிய இடத்துக்கு எப்படிலாம் பேர் வச்சுருக்கோம்னு பார்த்தா, ஏர் உழுக வேண்டுமென்றால் அதற்காக இருக்கிற தண்ணிக்கு பேர் ஏரின்னு பேர். ஏரி, வீராணம் ஏரிங்கிறோம் இல்லையா, அது ஏர் உழுவதற்கான தண்ணீர். குளிப்பதற்கான தண்ணீர் இருந்தால் அதுக்கு குளம்னு பேர். குளிர்வித்தல், அதான் குளித்தல். குடிக்கிற தண்ணியாக இருந்தால் ட்ரிங்கிங் வாட்டர், மினரல் வாட்டர் சொல்கிறோம்ல, ட்ரிங்கிங் வாட்டர், அதுக்கு பேர் ஊருணி. ஊருணின்னா நல்ல தண்ணின்னு அர்த்தம். ஊருணி, குளம், ஏரி, கண்களை உடையதாக இருந்தால் அதுக்கு கண்மாயின்னு பேர். இத்தனை விஷயங்கள் வச்சுருக்கோம். இப்போ ஒரு குளத்தை பார்த்தான், பொய்கை, அதை பார்த்தான். யார்? பீமன். பார்த்த உடனே அதில் தண்ணியில் எப்படி குடிக்க போனான். ஒரு அசரீரி கேட்டது. அசரீரி என்ன தெரியுங்களா? சரீரம்னா உடம்பு, ஆ சேர்த்தோம்னா உடம்பு இல்லாத குரல் மட்டும் அசரீரி. இப்போ உதாரணமாக தமிழில் ஆ சேர்த்தோம்னா அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா எதிர்மறையான பொருள் தரும். நீதி, முன்னாடி ஒரு ஆ போடுங்க, அநீதி. தர்மம், அதர்மம். சத்தியம், அசத்தியம். அசரீரினா சரீரம் இல்லாதது. ஒரு ஓசை கேட்டது, பீமா நில், தண்ணியை குடிக்காத, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு குடி. அவன் பீமன் என்ன பண்ண, அவன் ஆயிரம் யானை பலம் உள்ளவன், போடாடே அப்படின்ட்டு தண்ணி அள்ளி குடித்தான். அது விஷ தண்ணி, அப்படியே விழுந்து செத்தான். பின்னாடி அர்ஜுனன் வந்தான், அண்ணன் செத்து கிடக்கிறத பார்த்தான். அம்பெடுத்து நாலு பக்கம் விட போனான். அந்த அசரீரி கேள்விக்கு பதில் சொல், சொல்ல முடியாது. தண்ணி அள்ளி குடிச்சான், செத்துட்டான். நாலு பேரும் செ விழுந்துட்டாங்க, செத்துட்டாங்க. கடைசியாக தர்மன் வந்து பார்த்தாரு, நாலு பேர் செத்து கிடக்கிறான். அவரால் துக்கம் தாங்க முடியல.
சரி, இந்த தண்ணி தானே அப்படின்னு தண்ணி அள்ளி குடிக்க போகிறாருங்க. அப்போ அந்த அசரீரி கேட்குது, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீ தண்ணியை குடி. என்ன கேள்வி? பேராசிரியர்களுக்கும் சொல்கிறேன், தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் சொல்கிறேன், மகாபாரதத்தில் நீங்கள் மிக அருமையாக படிக்க வேண்டிய இடம் இந்த இடம்தான். அதாவது நச்சு பொய்கை சருக்கம், பேர் வேணால் குறித்து வச்சுக்கோங்க. நச்சு பொய்கை சருக்கம். நச்சு பொய்கைன்னா நஞ்சு கலந்தது, நச்சு பொய்கை சருக்கம். இப்போ இந்த தர்மனோட அந்த அசரீரி பேசுகிறான் இல்லையா, அவன் கேட்குற கேள்விக்கு தர்மன் சொல்கிற பதில் இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு பதில் கேள்வி பதிலை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. ராஜாஜி அவர்கள் எழுதின வியாசர் விருந்து அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. இதில் லைப்ரரிக்கு போகிறவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க பார்ப்போம். சும்மா எல்லாத்துக்கும் கை தூக்குங்க. லைப்ரரி எங்கிட்டு இருக்குன்னு தெரியுமில்லையா? ஏன்னா ஒரு வாத்தியார் சொன்னாராம், அடுத்த வாரம் நம்ம வந்து ஊட்டிக்கு போவோம். ஒரு பையன் சொன்னான், மழை பெஞ்சு கெட்டு போச்சு போவேணாம். சரி கொடைக்கானல் போவோம், நான் பார்த்துட்டு வந்துட்டேன். சரி திருப்பதி போவோம், கூட்டமாக இருக்கும். சரி காஞ்சிபுரம் போவோம், அத்திவரதர் உள்ளே போயிட்டாரு, வேண்டாம். அப்போ எங்கே வேண்டாம் போவோம்? யாருமே போகாத ஒரு இடம் சொல்லுங்கடா, அங்கே போவோம் அப்படின்னு இருக்காரு. லைப்ரரிக்கு போவோம் அப்படின்னு இருக்கேன் ஒரு பையன் எந்திரிச்சு. ஏன்னா அந்த பக்கம் போகிறதே இல்லை. நூலகத்தில் போய் பாருங்க, வியாசர் விருந்துங்கிற புஸ்தகத்தை எடுங்க, நச்சுப்பொய்கை சறுக்கு எடுங்க, முப்பத்தி ரெண்டு கேள்வி பதில் இருக்குது அதில். நான் ரெண்டு மாத்திரம் உங்களுக்கு கேட்குறேன், கேள்வி எவ்வளோ இன்டலெக்சுவலாக இருக்குன்னு பாருங்க. அந்த எச்சன் கேட்ட அசரீரி கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுங்களா? பிறந்தும் அசையாதது எது? பிறந்துருது குழந்தைன்னு வச்சுக்கோங்க, குழந்தையோ ஆடோ மாடோ கண்ணுக்குட்டியோ தான் இருந்தாலும் பிறந்து அசையாமல் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் எதுன்னு கேட்டார். அவன் கேட்குறான், பிறந்தும் அசையாதது எது? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இது ஏதாவது பரிசு போட்டி கூட அறிவிச்சிருக்கலாம் போட்டிருக்கு. பேசிக்கிட்டே வர்றப்ப நடுவில் கேள்வி கேட்பேன். பிறந்தும் அசையாதது எது? பிறந்தவுடன் அசையாதது எது? தர்மன் சொன்னா முட்டை அப்படின்னா. முட்டை வந்து ஒரு உயிர் வந்து இருபத்தோரு நாள் கழிச்சு தான் அதில் வரும். பிறந்தும் அசையாதது எது? அடுத்த கேள்வி என்ன தெரியுங்களா? உலகத்திலேயே மிக வேகமானது எதுன்னு கேட்டான். உலகத்திலேயே வேகமானது எது? இப்போ நம்ம சொல்கிறோம் இன்னைக்கு எதை சொல்லுவோம் வேகமானதுன்னு? விமானம் சொல்லுவோம், ஏவுகணை சொல்லுவோம், ராக்கெட் சொல்லுவோம், புல்லட் ட்ரெயின். நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப, அதே மாதிரி ஜப்பான் போயிருந்தப்ப புல்லட் ட்ரெயினில் போயிட்டு வந்தேன். அது எவ்வளோ வேகத்தில் போகுது தெரியுங்களா? மணிக்கு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வேகம். அதாவது தண்டவாளத்தில் தான் நிற்கிது, ஸ்டார்ட் பண்ணோடனே மேலே அப்படி போயிடுது, மேக்னெட்டில் ஓடுது அந்த ட்ரெயின். நான் புல்லட் ட்ரெயினில் போயிட்டு வந்தேன்னு சொன்னோடனே ஒரு நண்பர் சொன்னார், இது என்ன பெரிய அதிசயம், நான் தினம் அதில் தான் போகிறேன் அப்படின்னாரு. தமிழ்நாட்டில் புல்லட் ட்ரெயின் இல்லையே அப்படின்னு. நான் புல்லட்டில் போய் ரயிலில் போவேன். போடா, நான் எவ்வளோ செலவழித்து புல்லட் ட்ரெயினில் போயிட்டு வரேன்.
புல்லட் ட்ரெயின் வேகமானது, ராக்கெட் வேகமானது, ஏவுகணை, சரி இதை காட்டில் வேகமானது ஒளி, ஒலியின் வேகம் நம்ம சொல்கிறோம்ல, இதெல்லாம் காட்டில் வேகமானதுன்னு எதுன்னு கேட்ட உடனே தருமன் ஒரு பதில் சொன்னாங்க. என்ன தெரியுமா? என்ன தெரியுமா என்ன தெரியுமான்னு ஏன் கேட்குறேன்னு தெரியுமா? ஏதாவது ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. இப்போ எப்படி சினிமான்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு ஊற்றுக்கண்ணு மாதிரி பீரிட்டு அடிக்குதோ அது மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. உலகத்திலேயே மிக வேகமானது எதுன்னு கேட்ட உடனே தருமன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மனம் அப்படின்னா. மனம், நம்ம மனசு இருக்கே. இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, உட்கார்ந்துருக்க இடத்துலயே வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க தெரியுமா? அப்படியே அதுவும் சில வகுப்பு போர் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, மத்தியான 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 கிளாஸ் இருக்குன்னு வைங்க, அப்போ இப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்போம், இவர் எப்போ வந்தார் இந்த வாத்தியார்? சில பேர் கடியாரத்தை பார்ப்பாங்க, சில பேர் கலட்டி ஆட்டி பார்ப்பான், ஓடுதா ஓடலையா, இவரே நிற்கிறாரே. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவான், கடியாரத்தை விட்டுட்டு காலண்டரை பார்க்க ஆரம்பிச்சிருக்கான், இவர் எத்தனாம் தேதி வந்தார் அப்படின்னு. அப்போ எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ என்ன செய்வோம் தெரியுங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி போவோம். ஆறாம் கிளாஸில் என்ன பண்ணோம், ஏழாம் கிளாஸில் என்ன பண்ணோம், திறக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணோம், செத்து போயிட்டா என்ன ஆகும், இப்படிலாம் யோசிப்போம். அதுக்குள்ளே வகுப்பு முடிஞ்சிடும், நல்ல வேலை சாமி முடிஞ்சிருச்சு அப்படிம்போம். ஆனால் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம மனசு உலகத்தையே சுற்றி வந்துடும். ஆடும் திருகை அரை சுற்று வரும் முன்னே ஓடும் எண்ணம் ஒரு கோடி. ஞாபகம் வச்சுக்கோங்க. திருகைன்னா முதல்ல தெரியுமான்னு தெரியலையே. திருகைன்னா என்னன்னா, கீழே ஒரு கல் இருக்கும், மேலே ஒரு கல். இந்த கீழே இருக்க கல்லும் மேலே இருக்க கல்லுக்கு நடுவில் தானியத்தை போட்டு கைப்பிடி இப்படி வச்சுருப்போம். இது இப்படி சுற்றணும். அதெல்லாம் செஞ்சிருந்தா ஒரு நோய் வராதுங்க. ஒழுங்கால் வலி முட்டிக்கால் வலின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் வராது. இப்படி கையை இப்படி வச்சு சுற்றணும், அது மாவா விழுகும். ஆடும் திருகை அரை சுற்று வரும் முன்னே ஓடும் எண்ணம் ஒரு கோடின்னா ஒரு கோடி எண்ணத்துக்கு மனசு போகும். இப்போ இந்த கதையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அசரீரி கேட்ட முப்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கும் தர்மன் பதில் சொன்னாங்க. சொல்லி முடித்த உடனே அந்த அசரீரி ஒரே ஒரு சாய்ஸ் கொடுத்தது. நாலு பேர் செத்து கிடக்கிறான் உன் தம்பிமார், ஒரே ஒருத்தனை மட்டும் நீ எழுப்பலாம். யார் எழுப்புற? ஆ கரெக்ட், யார் சொன்னா? பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நாலு பேரில் என்ன எதிர்பார்ப்போம் தெரியுமா? ஒன்று பீமனை சொல்லுவான்னு எதிர்பார்ப்போம், இல்லை அர்ஜுனனை சொல்லுவான்னு எதிர்பார்ப்போம், நகுலன் சகாதேவன். இதில் அவன் பேரை சொன்ன உடனே அந்த அசரீரி கேட்டுதான், ஆமாம் நீ ஏன் பீமன் எழுப்பலை, நீ ஏன் அர்ஜுனன் எழுப்பலை? அதுக்கு தர்மன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? எங்கள் அம்மா வயிற்றுல பிறந்தவங்க நாங்கள் மூணு பேரும், நகுலனும் சகாதேவனும் எங்கள் சின்னம்மா வயிற்றுல பிறந்தவங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐவர் தந்தை இரு தாயார். மாத்ரி அவனுடைய அம்மா பேர், குந்தியினுடைய தங்கை அவ. அந்த குந்தியினுடைய தங்கை வயிற்றில் பிறந்தவங்க தான் அந்த ரெண்டு பேரும். தர்மன் சொன்னா, எங்கள் வம்சத்துக்கு ஒரு ஒரு ஆள் நான், என்னுடைய சின்னம்மா வீட்டில் ஒரு பையன் வேணுங்கிறதுக்காக நான் அவன் எழுப்ப சொன்னேன், நகுலன் எழுப்பு. அந்த அசரீரி சிரிச்சுட்டு சொல்லிச்சான், கவலைப்படாத, நாலு பேர் எழுந்திரிச்சிருவாங்க, உன்னுடைய அறிவாற்றலை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அதை செஞ்சேன். நாலு பேர் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. இப்போ எதுக்கு தெரியுங்களா இதெல்லாம்? நம்ம படிக்கிற போது நம்முடைய அறிவு தீட்டப்படணும், கூர்மையாகணும். அப்போ தான் அதனுடைய பெருமை இருக்குது. அப்போ முதல்ல மேடைக்கு வந்தால் பேச பழக வேண்டியது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. திருவள்ளுவர் அதான் சொன்னார், கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்டோர் மகிழுமாறும் கேளாதோர், ஐயோ கேளாதார்னா பகைவர், பகைவரும் விரும்புமாறும் பேசுகிறோம்ல, அதுக்கு பேர் தான் பேச்சு. இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்க, நான் பேசுகிறப்போ உங்களை ஈர்க்கணும் பேச்சில். ஆடு கொட்டாய் விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, இல்லாட்டி பக்கத்தாள்கிட்ட சொல்லுவாங்க சில பேர், இந்தா முடிச்சிருவார் நல்ல மனுஷன், இந்த பத்து நிமிஷத்தில் முடிச்சிருவார். அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஈர்க்கணும். பகைவரையும் ஈர்க்கும் பெருமை உள்ளதாங்க பேச்சு. அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறீங்களா? ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன், நம்புறீங்களான்னு பாருங்க. ஏன்னா பல விஷயத்தை சொன்னால் நம்பவே மாட்டேங்கிறீங்க. பூரா வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ்லேயும் பார்த்து பார்த்து உண்மை எது பொய் எதுன்னு யாருக்குமே தெரியல. பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதல்வர்கள் ஒருத்தர், எம்ஏ பட்டம் பெற்றவர், ஆங்கிலத்தின் தமிழ்லையும் பேச வல்லவர், எழுத வல்லவர். திரைத்துறையில் முதல்ல அவர் தான் க அடியெடுத்து வச்சார் திராவிட இயக்கத்தில். பாரதிதாசன் முதல்ல எழுதினார், பிறகு அண்ணா வந்தார். அண்ணா அவர்கள் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். இந்த எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பேச்சும் எழுத்தும் அவருடைய சிறப்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியமாக சொல்லுவோம். மனம் கொள்ளுமாறு இருக்கணும். அவர் காஞ்சிபுரத்தில் தேர்தல் நிற்கிறார் அண்ணா அவர்கள். தேர்தல் நின்னப்ப அவர் எதிர்த்து நின்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊர்லேயே பெரிய வக்கீல் ஒருத்தர், இல்லை டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர், அவர் ஏற்று நிற்கிறார். யார்? அண்ணாவை ஏற்று நிற்கிறார். இப்போ அண்ணா என்ன பண்ணார்? அவரே சிறந்த பேச்சாளர். ஆனால் அவர் என்ன பண்ணார்? தனக்கு ஓட்டு கேட்க கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனை போய் கூட்டு வந்தார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்க தலைமுறைக்கு தெரியாது. அந்த தலைமுறையில் அவர் மாதிரி ஒரு ஞானி கிடையாது. சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் சொல்லுவார் பாட்டில்.
காசிக்கு போனால் கருவுண்டாகும் என்ற காலம் மாறி போச்சு, இப்போ ஊசியை போட்டால் உண்டாகும் என்கிற உண்மை தெரிஞ்சு போச்சு. கோழி இல்லாமல் முட்டைகளை குஞ்சுகளை தானாக பொறிக்க வச்சான் உங்கள் அப்பன் பாட்டன் காலத்தில் யார் இந்த கோளாறை கண்டுபிடிச்சான்னு சொல்லி அந்த காலத்திலே சயின்ஸை பற்றி சொன்னவர் அவர் தான். அவரை போய் கூப்பிட்டு வந்தார். யார்? அண்ணா போய் கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்தோடனே அண்ணாவுக்கு ஓட்டு கேட்குறாரு. யார் கேட்குறா? கலைவாணர் கேட்குறாரு. எப்படி கேட்குறாருன்னு பாருங்களேன். கேட்டார் பிணிக்கும் தகைவாய்னா என்னன்னு பாருங்க. நம்ம எதிரியும் நம்ம பக்கம் இழுக்கணும் பேச்சில். கலைவாணர் போனோடனே மைக்க பிடிச்சாரு. அண்ணாதுரைக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் கேட்கல. அவர் எதிர்த்து நின்னார்ல, அந்த டாக்டரை பற்றி பேச ஆரம்பித்தார். அண்ணாவை எதிர்த்து நிற்கிறாரே டாக்டர், அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா, எவ்வளோ வல்லவர் தெரியுமா? போன வாரம் கூட ஒரு தாயும் பிள்ளையும் உயிரை காப்பாற்றிருக்காரு. அதுக்கு மொதல் வாரம் தீயில மாட்டிக்கிட்டு எட்டு பேரை காப்பாற்றிருக்காரு. சொல்ல சொல்ல அண்ணாவுக்கு வயிற்றுல புளி கரைக்குது. என்னடா நம்ம கூட்டு வந்திருக்கோம், இவர் அந்த டாக்டரை பற்றியே பேசிக்கிட்டே இருக்காரு. பேசிக்கிட்டே வந்த கலைவாணர் சொன்னாராம், இப்படிப்பட்ட கைராசிக்கார டாக்டர் தான் நம்ம அண்ணாதுரையை எதிர்த்து போட்டி போடுறாரு. யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட அருமையான உயிரை காப்பாற்றக்கூடிய டாக்டர் இந்த ஊரை விட்டு போயிட்டா உங்கள் கதி என்ன? அதனால் டாக்டரை ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்க, அண்ணாவை சட்டசபைக்கு அனுப்புங்க அப்படின்னாரு. அதை கேட்ட அந்த எதிர்கட்சிக்காரங்க கூட அப்படியே அசந்து போய் நின்ட்டாங்க. நான் ஒரு ஆறு வருஷத்துக்கு முதல்ல காஞ்சிபுரம் போயிருந்தேன். கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் கீழே இருந்து எந்திரிச்சு சொல்கிறாருங்க, அந்த டாக்டர் இன்னும் உயிரோடு இருக்கார் அப்படிங்கிறாரு. தொண்ணூத்தெட்டு வயசாகுதான், அண்ணாவை எதிர்த்து இருந்தவர், அவர் இன்னும் உயிரோடு இருக்கார் அப்படிங்கிறாரு. எதிரியை நம்பால் ஈர்க்கிற பேச்சு தாங்க நல்ல பேச்சு. பேச்சாளனை கட்டி போடணும், பேச்சில் கட்டி போடணுமே தவிர பேச்சாளனை கட்டி போடக்கூடாது. ஒரு ஊரில் என்ன செஞ்சுருக்காங்க, பேச்சாளனை கட்டி போட்டிருக்காங்க. இனிமேல் நீ எங்கேயும் போய் பேசக்கூடாது. அவ்வளோ மோசமாக பேசுகிறவன் இருக்கானா? நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜோக்கு இருந்தாலும் சொல்கிறேன். ஒருத்தர் செத்து போயிடலாம்னு நினச்சி மலையை நோக்கி ஓடினான். போகிற வழியில் இப்படி ஒரு பேச்சை கேட்டான் ஸ்பீக்கரில். நேர திரும்பி வந்து இப்படி உட்காந்துக்கிட்டான். அவரையே உத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அவர் பேசி முடிக்கவும் அவர் காலை தொட்டு கும்பிட்டான். தற்கொலை பண்ணி சாக தெரிஞ்சனியா, தற்கொலை பண்ணி சாக தெரிஞ்சேன், உன் பேச்சை கேட்டேன் திரும்பி வந்துட்டேன். இவர் அசந்து போனார். அவ்வளவு நல்லா பேசுகிறேனா, உன் தற்கொலையை தடுத்துட்டேனா, ஏன் திரும்பி வந்தேன்னாரு. நீ எல்லாம் உயிரோடு இருக்கப்ப நான் ஏன்டா சாகணும் அப்படிதான் நீ பேசியே கொள்ற.
நீ இருப்ப நான் ஜாவனா? சிந்திக்க வைக்கிற பேச்சு இருக்கணும். நான் முதல்ல சொன்னேன்ல அண்ணாவை, அவர் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தப்ப நத்திங்னு கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல. இன்னொரு கல்லூரியில் அவர் பேசி முடிச்சுட்டு ஒரு கேள்வி கேட்டார். இப்போ நான் அதே கேள்வியை உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். நீங்கள் தயாராக உட்காந்துக்குங்க. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, இவர் இந்த வகுப்பு வகுப்பில் இதே வேலை தான் பார்ப்பார் போட்டுக்கு, கேள்வியாக கேட்டுக்கிட்டே இருப்பார் போல அப்படின்னு. இல்லை, கேள்வி கேட்டால் தான் அறிவு வளரும். கல்வி என்ற ஒரு அதிகாரம் வைத்த திருவள்ளுவர் கேள்வி என்ற ஒரு அதிகாரம் வைத்தார். கேட்டு கேட்டல் அதான் கேள்வி, கொஸ்டின் அர்த்தம் கிடையாது. எப்படி கேட்டார் தெரியுங்களா? பேரறிஞர் அண்ணா மேடையில் பேசி முடித்தார். முடித்த உடனே யாராவது ஒரு மாணவர் மேடைக்கு வாங்க அப்படின்னாரு. அப்படி வாங்கினோடனே பல பேருக்கு நடிக்க போவோம். இப்போ நம்ம வகுப்பில் பார்ப்போம், எந்திரி அப்படின்னா நெஞ்சு வலி வந்துடும் சில பேருக்கு. எந்திரின்னு தான் போதும். அப்போ ஒரு மாணவனை கூப்பிட்டார். தம்பி என்ன படிக்கிறீங்க? ஆங்கில இலக்கியம் படிக்கிறேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறேன். சரி, உங்களுக்கு ஆங்கிலம் நல்லா தெரியும். ஆமாம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஏ பி சி டி நாலு லெட்டர் வராமல், ஏ வரக்கூடாது, பி வரக்கூடாது, சி வரக்கூடாது, டி வரக்கூடாது. இந்த நாலு லெட்டர் வராமல் ஆங்கிலத்தில் நூறு சொற்கள் உன்னால் சொல்ல முடியுமான்னு கேட்டார். நல்லா கவனிச்சுக்கங்க. ஆங்கிலத்தில் நூறு சொல் சொல்லணும். அதில் ஏ வரக்கூடாது, ஆப்பிள்னா ஏ வந்துடும், பிஸ்கட்னா பி வந்துடும், பி வரக்கூடாது, சாக்லேட்னா சி வந்துடும். ஏ பி சி டி நாலு எழுத்து வராமல் நூறு ஆங்கில சொல் சொல்ல முடியுமான்னு கேட்டார். உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேருக்கு? ஒரு ஆள். இப்போ நான் கூப்பிட்டு கேட்பேன், ஒரு வேலி இருக்கு தாண்டி வர முடியாதுன்னு யோசிக்கிறீங்களா? ஆ, உடனே அந்த பையன் கொஞ்சம் திணறிட்டார். இது நடந்து ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ அதுக்குள்ளே யூடியூப்பில் நீங்கள் அதெல்லாம் பார்த்துருக்கலாம். அந்த பையன்கிட்ட கேட்டார், அண்ணா ஒன்றும் கவலைப்படாத தம்பி, ஒன் டூ த்ரீ தெரியுமான்னு கேட்டார். ஆ சொல் சொல்லுவனே சொல்லுங்க அப்படின்னாரு. அந்த பையன் சொல்லிட்டு வர்றான், one two three four five six seven eight nine. நல்லா கவனிங்க, இந்த அவன் சொல்லிட்டு வர்ற நம்பரில் ஏ கிடையாது, பி கிடையாது, சி கிடையாது. இப்போ அவன் நைன்டி நைன் வரைக்கும் சொல்லிட்டாங்க. நைன்டி நைன் சொல்லிட்டான். சொல்லி முடித்த உடனே ஹண்ட்ரட் சொல்லிடக்கூடாது, ஏன்னா அதில் ஏ இருக்குது, டி இருக்குது. நைன்டி நைன் சொன்னார்ல, உடனே அண்ணா உள்ளே புகுந்து ஸ்டாப் அப்படின்னாரு. ஸ்டாப்னா என்ன அர்த்தம்? நிறுத்துன்னு அர்த்தம். அந்த எஸ்சிஓபி அதான் நூறாவது சொல்லு. அதில் ஏ கிடையாது, பி கிடையாது, சி கிடையாது, டி கிடையாது. தொண்ணூத்தொம்போது சொற்களை அந்த மாணவரை வச்சு சொல்ல வச்சுட்டு அந்த நூறாவது சொல்லை அண்ணா சொன்னாருங்க. இது வேணும், இதுதான் அறிவு.
திருவள்ளுவர் சொல்லுவார், அறிவு அச்சங்காக்கும் கருவி செர்வார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். இப்போ ஒரு திருடன் வர்றான், கத்தியை காமிச்சோ துக்கி துப்பாக்கியை காமிச்சோ என்கிட்ட இருக்கிற பிரேஸ்லெட்டை பிடுங்கலாம், என்கிட்ட இருக்கிற மோதிரத்தை பிடுங்கலாம், செயினை கழட்டலாம், சட்டை கழட்டலாம். என்னிடமிருந்து அவனால் களவாட முடியாது. எது தெரியுமா? என் அறிவு, என் நாலேஜ். மூளையை வேணா எடுக்கலாமே தவிர அதை இயங்க வைக்க முடியுமா? முடியாது. அதான் நினச்சிக்கோங்க, ஒரு செல்வந்தருடைய செல்வம் அவர் இறந்து போனார்னா அவரால் செல்வத்தை கொண்டு போக முடியாதுங்க. அவர் மட்டும்தான் போவார். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூறையிலும் காட்டிலே கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்ந்து நினைப்பொழிந்தார்களே. இது திருமூலருடைய பாட்டு. ஒரு செல்வந்தர் இறந்து போனால் அந்த செல்வம் அவரோடு போகாதுங்க. ஆனால் ஒரு கலைஞன், ஒரு கல்விமான், ஒரு எழுத்தாளன், ஒரு மருத்துவர், ஒரு விஞ்ஞானி, இவர்களெல்லாம் இறந்து போனால் அந்த சிந்தனை அவர்களோடு அற்று போய்விடும். அதோட இனிமேல் ஆள் இல்லைன்றவோம். யார் இருக்கா? அது சிந்தனை என்பது அவ்வளோ பெரிய விஷயம். அதனால தான் அழகாக சொல்லுவாங்க, கார்ல் மார்க்ஸ் அவர்கள் இறந்தபோது அவர் இறந்து விட்டார்னு சொல்லாங்க, அவர் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டார் தான் வார்த்தை. ஒரு மனுஷன் சிந்திச்சுக்கிட்டே இருந்தால் தான் அவன் உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். நம்ம என்ன சிந்திப்போம்? பீஸா சாப்பிடுவோமா, நூடுல்ஸ் சாப்பிடுவோமா? இதுக்கு பேர் சிந்தனை இல்லை. சில பேர் ஹோட்டலில் போய் உட்காந்துருப்பான். போனவுடனே அங்கே முந்தியெல்லாம் சர்வர் என்ன வேணும்னு கேட்பார். இப்போ அதெல்லாம் கிடையாது. அஞ்சாம் கிளாஸ் பாட புஸ்தகம் மாதிரி மட்டும் ஒன்று கொடுத்துட்றாங்க. லைட்டோ ஜீரோ வாட் பல்பு, அது பூரா இங்கிலீஷில் தான் இருக்கும். ஒருத்தர் அது ரொம்ப நேரம் புரட்டி பார்த்துட்டு இந்தா இது கொண்டு வா அப்படின்னு இருக்கான். அவர் சொன்னார், அது ப்ரெஸ் நேமு, வேற கேளுங்க அப்படின்னு இருக்காரு. அவன் அதை ஒரு ஐட்டம் நினச்சான். இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா, எல்லாவற்றையும் அறிந்து வைத்துக் கொள்ளுதல் என்பது அறிவுக்கான அடையாளம். சிரித்து கொண்டே ஜெயிப்போம்னு சொன்னால் பேச்சை பற்றி நான் சொன்னேன். பேசுகிற இடத்துல சில நேரங்களில் நம்ம சறுக்கி விழுந்துருவோமா அப்படின்னா உண்டு. ஒரு உதாரணம் சொல்கிறேன். மகாபாரதத்தில் கர்ணனுடைய அந்த புண்ணியத்தெல்லாம் வாங்குவதற்காக கிருஷ்ண பரமாத்மா தேர்லேருந்து இறங்கி வர்றார். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா சொல்லிக்கிட்டே வந்து அப்படியே அந்தணனாக மாறி உன்ட்ட தர்மம் கேட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். யார்? கிருஷ்ண பரமாத்மா. அப்போ அந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு பேருக்கான உரையாடலை பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவன் என்ன செய்கிறான், என்ன கேட்டு வந்தீர்னு கேட்டான். உன் புண்ணியத்தெல்லாம் கொடுன்னு கேட்டார். எப்படி கொடுக்க போகிறான்? தான் உடம்புல பாஞ்ச அம்பை பிடுங்கி தான் உடம்புல ஊறின ரத்தத்தை எடுத்து அதை அப்படி கையில் அப்படி விட்டு செஞ்ச புண்ணியத்தை பூரா அவனுக்கு கொடுத்தேன் அப்படின்னார்.
உடனே கிருஷ் அந்த கிருஷ்ணனுக்கு அப்படியே கண்ணு கலங்கி போச்சாங்க. டக்குன்னு தான் உருவத்தை காமிச்சு, நான் வந்து கிருஷ்ணன் தான் உன் உன் புண்ணியத்தை வாங்க வந்தேன். ஏன்னா உன் புண்ணியம் இருக்கிற வரைக்கும் உனக்கு உயிர் போகாது, புண்ணியத்தை வாங்க வந்தேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னார். நல்லா கவனிங்க, உயிரை வாங்க வந்த கிருஷ்ணன் கர்ணனை பார்த்து உனக்கு என்ன வேணும் கேளுன்னு கேட்குறாருன்னா எப்படி அந்த தன்மை வந்தது? வாங்க வந்தவருக்கு கொடுக்கணுங்கிற தன்மை எப்படி வந்தது? எப்படி வந்ததுன்னா, வாழ்நாளெல்லாம் கொடுத்து கொடுத்து சிவந்தவன் யார் என்றால் கர்ணன். என்ன கொடுப்பான் இவை கொடுப்பான் என்றவர்கள் என்னும் முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றாலும் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான், தன்னுயிரை தான் கொடுப்பான். தயாநிதி. மழை கொடுக்கும் கொடையும் ஒரு இரண்டு மாதம், வயல் வழங்கும் கொடையும் ஒரு மூன்று மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு நான்கு மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாலு மாதம். அப்படிப்பட்ட கர்ணனுடைய ரத்தம் அந்த கிருஷ்ண பரமாத்மா கையில் பட்ட உடனே அவருக்கும் ஏதாவது கொடுக்கணும் போல இருந்துச்சாங்க. நல்லவனுடைய ரத்தம் கையில் பட்ட உடனே நம்மளும் ஏதாவது கொடுப்போமே அப்படின்னு நினச்சி கடவுளாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல என்ன செஞ்சார், அந்த மனுஷன்ட்டு அப்படி கையேந்தி நின்னா இருக்கேன். இதை நான் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறேன், ஒரு ப ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசுகிறேன். கடவுள் முதல் முதலில் மனிதனிடம் கையேந்திய இடம் இதுதான். எங்க கர்ணன் முன்னாடி கிருஷ்ணன் இப்படி கையேந்தினார் சொல்லி முடிச்சேங்க. எல்லாரும் என்னை பாராட்டினாங்க, கைதட்டினாங்க. வந்துட்டேன் வீட்டுக்கு. இது சொல்கிறது நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தைய நடந்தது. எனக்கு மறுநாள் ஒரு கடிதம் வந்ததுங்க. பதினாலு பக்கம் அந்த கடிதம், பதினாலு பக்கம். பதினாலு பக்கம் என்ன தெரியுங்களா? என்னை காய்ச்சி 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 எடுத்துட்டு அந்த ஆள் புகழ்ந்தெல்லாம் எழுதலை. வையின்னா இப்போ நீங்கள் இந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் ட்விட்டரில் மீம்ஸ் போடுறோம்ல, அது மாதிரி காய்ச்சிவிட்டான் அந்த ஆள் என்னைய. என்ன தெரியுமா? கடவுள் முதல் முதலாக கர்ணனிடம் கையேந்தியார், கடவுள் முதல் முதல் கையேந்திய இடம் அதுதான் என்று நீங்கள் பேசினீர்கள், தவறு. கடவுள் அதற்கு முன்பு அப்படி வந்திருக்கிறார் சொல்லிட்டு எங்கன்னு சொல்லங்க, சொல்லல. இருந்தாலும் தேடி கண்டுபிடித்துக் கொள்க. இப்படிக்கு பேரெல்லாம் போட்டு அனுப்பிட்டாரு. மொட்டை கடிதாசு இல்லை. நான் நினச்சேன், ஏடா பாவி, பதினாலு பக்கம் எழுதுனீல்ல, அது எந்த புத்தகத்தில் வருதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேணாமா என்னையே. நல்லா கவனிங்க, தேட விட்டார் என்னையே. பாரதம் முழுவதையும் திருப்பி படித்தேன். வில்லி பாரதம், மகாபாரத கதை தான் தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படுறது. பழைய பாரதம் ஒன்று உண்டு, பெருந்தேவனார் பாரதம் உண்டு, வில்லி பாரதம் உண்டு, வடமொழியில் வியாசர் எழுதிய பாரதம் உண்டு, தமிழில் பாஞ்சாலி சபதம் பாரதியார் எழுதின பாரதம் உண்டு. இத்தனை பாரதத்தில் வில்லி பாரதம் தான் எங்கள் அப்பாட்ட நான் படிச்சிருக்கேன்.
கடவுள் முதல் முதல்ல வந்து கையேந்தினார்னு சொல்றியே, அதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்கு, எந்த இடம் சொல்லிட்டு விட்டாங்க அந்த ஆளு. ஆனால் அவர் எனக்கு நன்மை செய்ததாக நான் கருதுனேன். ஏன் தெரியுமா? நான் அவ்வளவையும் பிரட்டி பார்த்தப்ப நான் சொன்ன பாட்டில் கடைசி வரியில் அந்த வார்த்தை இருந்திருக்குங்க. நான் தான் மடத்தனமாக விட்டுட்டேன். என்ன தெரியுமா? கர்ணனிடம் சென்ற அந்த கண்ண பரமாத்மா முன்னமோர் அவுணனிடம் சென்று ஏந்தியதை போல அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. முன்னமோர் அவுணன் யார் தெரியுமா? இப்போ நீங்கள் தான் சொல்லணும். என்னை கேள்வி கேட்டால் நான் அந்த கேள்வியெல்லாம் உங்கள்கிட்ட தான் வைப்பேன். முன்னமோர் அவுணன்னு கேட்டால் மாபலின்னு ஒரு மன்னன் இருந்தான். அந்த மாபலி சக்கரவர்த்தி யாகம் பண்ணான். அதனால இந்திர பதவி கிடைக்க போகுது, அந்த யாகத்தை கெடுக்கணும். திருமால்கிட்ட போய் எல்லாரும் கேட்டாங்க. அவர் உடனே வாமன அவதாரம் எடுத்து குள்ளனா வந்தார். வந்து மூணடி மண் குடு அப்படின்னாரு. அவன் தந்துட்டான். முதல் அடியில் அப்படியே பிரம்மாண்டமாக உருவம் மாறுச்சு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுக எலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டுகண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நினைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்ங்கிறது ஆண்டாளுடைய திருப்பாவையின் மூணாவது பாட்டு. மூணாவது அடி மேலே வைக்க முடியலங்க. அந்த மன்னன் சொன்னானா, என் தலையில் கால் வை அப்படின்னானா. நீங்கள் பார்த்துருக்கலாம், வாமன அவதாரத்தில் அந்த மாபலி சக்கரவர்த்தியினுடைய அப்படி தலையில் கால் வச்சுட்டு அவன் பூமிக்குள்ளே போகிறாங்க. ஒரே ஒரு வரம் கேட்டானா, நான் வருஷத்தில் ஒரு நாளைக்கு என் மக்களை பார்க்கறதுக்கு நான் வரணும். சரி வா, அந்த வரம் தர்றார். அப்படி அந்த மன்னன் வர்ற ஒரு திருநாள் இருக்கு தெரியுமா? அது என்ன பண்டிகை தெரியுமா? திருவோணம். நம்ம சொல்கிறோம் அது கேரளாக்காரன். ஐயோ அது நம்மதுங்க, நம்ம பண்டிகை. நம்ம எல்லாத்தையும் வித்துவிட்டோம். நம்ம மொழியை வித்துவிட்டோம், நம்முடைய திருவிழா வித்துவிட்டோம். என்ன நாய் கூட உள்ளூர் நாய் வளர்க்க மாட்டேங்கிறோம். யோசிச்சு பாருங்க, நாய் உள்ளூர் நாயை வளர்க்குறோம். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், உருண்டையாக ஒரு நாய் வச்சுருந்தாங்க. மூணு லட்சமாக அந்த நாய் விலை. அது குலைக்குமான்னு கேட்டேன், குலைக்காதுன்ட்டாங்க. கடிக்குமான்னு கேட்டேன், கடிக்காதுன்ட்டாங்க. அது மெத்தையில் படுத்திருக்கா, அவர் வெளியே உட்காந்துருக்காரு. என்னங்க நீங்கள் வெளியே உட்காந்துருக்கீங்க, நாய் உள்ளே படுத்திருக்குன்னே. மூணு லட்ச ரூபா போட்டு வாங்கின நாய் எவனா தூக்கிட்டு போயிடுவாங்க. நாயை வெளியே கட்டி போட்டு நம்ம படுத்திருந்த காலம் மாறி நாயை படுக்க வச்சு நம்ம காவை காத்துக்கிட்டு இருக்கோம். என்ன செய்யலாம்? திருவோணம் நம்முடைய பண்டிகை, மறந்துடாதீங்க. எதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறீங்களா? திருஞான சம்பந்தர் பூம்பாவை என்கின்ற அந்த பெண் இறந்து போக அவளை சாம்பல்ல இருந்து வெளியே கொண்டு வர்றப்ப ஒவ்வொரு பாட்டா பாடுறாரு. திருவோணம் காணாமல் போனாயே பூம்பாவாய், தைப்பூசம் காணாமல் போனாயே பூம்பாவாய். எத்தனை திருவிழாக்கள் பாருங்க. ஏழாம் நூற்றாண்டில் பாடினது திருஞான சம்பந்தர். திருவோணம் நம்முடையது. இந்த மாபலி சக்கரவர்த்தி இடத்திலே சென்று கையேந்திருக்கிறார் கடவுள். முன்னமோர் அவனனிடம் கையேந்திய கண்ண பரமாத்மா பின்னர் கர்ணனிடம் வந்தார்னு இருக்கு அந்த பாட்டு. நான் விட்டுட்டேன். அந்த பதினாலு பக்க கடிதம் எனக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றமாக இருந்துச்சுங்க. எல்லாம் தெரியும்னா யாரையும் நினைக்கக்கூடாது. எல்லாம் தெரிந்தவர் உலகத்தில் இல்லை. நாம் நன்றி கடிதம் எழுதினேன். உங்களால் நான் மீண்டும் பாரதத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருந்தது.